Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது srilankan special recipe தான். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வந்து மட்டன் அல்லது பீஃப் இதை வச்சு செய்யலாம். இப்போ நான் வந்து பீஃப் வச்சு தான் செய்ய போகிறேன். இதுக்காக நான் பீஃப் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த கால் கிலோ பீஃபை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கூட எலும்புகள் இல்லாமல் போன்லெஸ்ஸாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து போன்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு இதை நான் வந்து நல்லா வந்து கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம எடுத்ததுக்கு பின்னாடி இதே அளவுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சது ஒரு 250 கிராம், அதாவது கால் கிலோவுக்கு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பல்ல இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்மளுடைய தேங்காய் துருவல் இருக்கணும். அதுக்கப்புறம் சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம நல்லா இந்த மட்டன் பீஃபை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தூளுப்பே போட்டுக்கோங்க, கல்லுப்பு போட்டிங்கனாலும் சரி தான். ஆனால் தூளுப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து அது வந்து நல்லா மேக்னேட் ஆயிரும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விடுங்க கை வச்சு. இதை நீங்கள் வியாபாரத்துக்காக பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதுக்கு நீங்கள் கைப்படாமல் ஸ்பூன் வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. இப்போ நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஹாஃப் அன் ஹவராக மேக்னேட் பண்ணி வச்சுருந்த அந்த பீஃபை பொரித்து எடுத்துக்கலாம். பீஃப் பாருங்கள் நல்லா வந்து மேக்னேட் ஆயிடுச்சு. எல்லா மசாலாவும் அதில் ஒட்டிடுச்சு. இப்போ அதை நம்ம நல்லா ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் ஹையாக வச்சு நல்லா எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொரிக்கிறப்போ உங்களுக்கு கருகி போகாது, உள்ளேயும் நல்லா வந்து வெந்து வரும். உள்ளே நல்லா வெந்து வந்தால் தான் இது 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா சுண்டி போய் நல்லா வந்து இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் இந்த சம்பலுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸில் இதுவும் ஒன்று தான். இதற்கு பேர் தான் இறைச்சி சம்பல். இது ஒரு srilankan special recipe. இந்த இறைச்சி சம்பல் எல்லா கல்யாண வீடுகள்லையும் ஸ்ரீலங்காவில் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோம். இது கொஞ்சம் ஆற விடலாம். இதை நல்லா வந்து ஆற விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த ஆறுறவங்கள நம்ம இங்கே வந்து வெங்காயத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம நைஸாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் இதுக்கு இதே எண்ணெயிலேயே போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் ஹீட்டை வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோவும் வைக்க வேணாம், ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். இந்த மாதிரி வைக்கிறப்ப நல்லா இந்த வெங்காயம் பொரிஞ்சு வரும். கையில் எடுத்து இந்த வெங்காயத்தை நம்ம நசுக்கிறப்ப நல்லா தூள் தூளாக வரும். அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சே வரும். வெங்காயத்தை நம்ம எடுத்ததுக்கு பின்னாடி இந்த பீஃப் ஆனது நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தான் நான் போட்டு அரைக்கிறேன். அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. என்னோடய குவான்டிட்டி கம்மியாக இருந்தங்காட்டி சின்ன ஜார் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்க அப்படின்னா அதே போல் மிக்சி ஜார்லேயே எடுத்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டோம்னா இந்த மாதிரி தூள் தூளாக வந்துடும். அதுங்குள்ள ஒரு பக்கம் வெங்காயமும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆயில் கண்டென்ட்டாக இருக்க வேணாம். எண்ணெயை பூரா நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீஃப் பூராமே நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சிருச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இதை நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக உதிரி உதிரியாக வருதுன்னு காமிக்கிறதுக்காக கை வைக்கிறேன். நீங்கள் கை வைக்க வேணாம், ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், இல்லை ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுங்கள். நம்ம வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வந்தோன்னே நம்ம இதை வெங்காயத்தையும் எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தை எடுத்ததுக்கு பின்னாடி மற்ற இன்க்ரீடியன்ஸையும் இதே எண்ணெயில் போட்டு தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா வந்து விளங்கும். நீங்கள் இதை ஒரு பிஸ்னஸாக கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சின்ன கண்டெய்னர் டப்பாவில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு இதை நம்ம சேல்ஸுக்கு கொடுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தையும் எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்துக்கான அளவு பார்த்திங்கன்னா நான் இப்போ 250 கிராம் வந்து, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு பீஃப் எடுத்திருக்கேன் அப்படின்னா 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயமும் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நீங்கள் அதையோட கம்மியாக போட்டாலும் பரவாயில்லை, பட் பிஸ்னஸ்க்குன்னு செய்யும்போது அதே குவான்டிட்டியில் போட்டிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கோம். அந்த பூண்டையும் இதே எண்ணெயில் போட்டு அதே மாதிரி நல்லா பொறு பொறுன்னு ஆகிற மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த பூண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்ததுக்கு பின்னாடி நல்லா வந்து கையில் வச்சு நசுக்கிறப்ப உடையணும், அதாவது தூளாகணும். அந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஸ் ஆனோன்னா பூண்டையும் நான் எடுத்து இந்த வெங்காயத்துக்கூடயே வச்சுக்கிறேன். இப்போ பூண்டை எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய பச்சை மிளகாயும் அதே போல் தான் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். பட் பச்சை மிளகாய் போடும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பச்சை மிளகாயும் இதே போலவே பொரித்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயுமே சேம் அதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனிஸ் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. பட் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா இன்னும் 2 கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் இப்போ 3 மிளகாய் வந்து அளவுக்கு சேர்த்துருக்கேன். 3 to 4 போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதையும் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பேனில் போடும்போது உங்களுக்கு பீஃப் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நான் அகலமான பேனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குட்டியான பேனில் கூட போட்டுக்கலாம். ஒரே ஸ்டாக்லேயே நம்ம வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்காகத்தான் நான் இப்படி அகலமான பாத்திரமாக வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா பொரித்து எடுத்தாச்சு. கடைசியாக இருக்கிறது நம்மளுடைய கருவேப்பிலை மட்டும்தான். கருவேப்பிலையை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அதுக்கு முன்னாடி நம்ம வாஷ் பண்ணி அதை நல்லா வந்து தண்ணி இல்லாமல் வடித்து வச்சிடணும். அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சோன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இல்லாட்டி ரொம்ப வந்து கருவேப்பிலை வந்து கருத்து போயிடும். ஸோ கருவேப்பிலை மட்டும் இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி பொறு பொறுப்பாக இருக்கிற மாதிரியும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடைசியாக இன்னொரு பேன் எடுத்துக்கிறோம், ட்ரை பேனு. அதில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துருவலை வறுக்கும் போதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லே வந்து நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இதுவும் வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். தேங்காயில் எந்த விதமான தண்ணி பசையும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தோம்னா நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நம்ம அரைச்சி வச்சுருக்க பீஃபை போட்டுக்கலாம். அதை நல்லா ஒரு டைம் வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி செய்யும் போது கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி ட்ரை பேனில் போட்டு இந்த பீஃபை அரைச்சி வச்சுருக்க பீஃபை வறுக்கிறோம்.
இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் பொரித்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். இது கூடயே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பீஃப்க்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து இதை வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஹாஃப் லெமனை வந்து புழிஞ்சு விடுங்க. ஹாஃப் லெமனை நல்லா பெரிய லெமனாக இருக்கிற லெமனை ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு இதையும் நல்லா வந்து கலக்கி விடுங்க. இது கூடவே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறோம். இதையும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறோம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா லைஃப் கிடைக்கும். இப்போ எல்லாமே நல்லா வந்து கலக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கலக்குனதுக்கு பின்னாடி இந்த கட்டர் தூள்னு சொல்கிற அந்த சில்லி ஃப்ளேக்ஸை நம்ம இதில் கொட்டிக்கலாம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். எல்லா சம்பலுக்குமே வந்து கட்டர் தூள் வந்து ஸ்ரீலங்கன் ரெசிபீஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கட்டர் தூள்னால் வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம வரமிளகாயை நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதை வந்து ஒன்றா ரெண்டாக திப்பி திப்பியாக அரைச்சிங்கன்னா அதுதான் கட்டர் தூள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா வந்து லைட்டாக வந்து சூடு ஆறுனதுக்கு பின்னாடி நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி இறைச்சி சம்பல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல பயனுள்ள சமையல் குறிப்புகளையும் சமையலையும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.